அமாவாசை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முன்னோர்கள் வழிபாடும் தெய்வ வழிபாடும் அதிகப்படியான பலன்களை தரக்கூடும். ஆவணி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா தாட்சாயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசைன்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அமாவாசையாகும். இந்த ஆவணி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை இந்த வருஷம் எப்போது வருகிறது, இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது, இந்த நாளில் நம்ம என்னென்ன விஷயங்களை தவிர்த்து கொண்டோம்னா பித்ரு சாபத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்கும். நீங்கள் அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அமாவாசை பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்கும் இறை வழிபாட்டிற்கும் ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் அன்றைய நாளில் நீங்கள் தானங்கள் வழங்குவது, மந்திர ஜபம் செய்வது ரொம்ப ரொம்ப புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த நாளில் நீங்கள் சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அமாவாசை ரொம்பவே முக்கியமான வழிபாடு மற்றும் விரத நாட்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. அதுலேயும் ஆவணி மாசத்துல வரக்கூடிய அமாவால மகாயால பட்சத்திற்கு முன்னாடியே வரக்கூடிய அமாவாசை என்பதால ரொம்பவே முக்கியமானதாகவும் இந்த அமாவாசை சொல்லப்படுது. நீங்க உங்களுடைய பித்ருக்களுக்கு இந்த நாளில் நீங்க தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டீங்கன்னா உங்களால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால தான் ஆவணி மாசத்துல வரக்கூடிய அமாவாசையை பிதோரி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த அற்புதமான அமாவாசை நாளில் பெண்கள் பார்த்திங்கன்னா துர்கா தேவியை வழிபடுவது ரொம்பவே நல்லது. அன்றைய நாளில் பெண்கள் துர்கா தேவியை வழிபட்டாங்கன்னா அவங்களுடைய கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுளானது நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாத அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய நாளில் பகல் 12:54 மணிக்கு திதி தொடங்கி ஆகஸ்ட் 23ஆம் தேதி பகல் 12:29 மணி வரை அமாவாசை திதி இருக்குதுங்க. இந்த நாளில் உங்களுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது, பிராமணர்கள் மற்றும் ஏழைகளுக்கு தானம் செய்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் புனித நதிகளில் போய் நீங்கள் நீராடி வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணிய பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமான இந்த 7 விஷயங்களை இந்த நாளில் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு துரதிருஷ்டத்தை வர வைப்பது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்னோர்களுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். இந்த ஆவணி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை நாளில் நீங்கள் என்னென்ன விஷயத்தை தவிர்த்து கொள்ள வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பித்ருக்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லலாம். அதனால தான் அன்றைய நாளில் உடல், மனம் போன்றவற்றை நம்ம சுத்தமாக வச்சிருக்க வேணும். இந்த நாளில் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதாவது முட்டை, மீன், மது போன்றவற்றை நம்ம சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ள வேணும். இது முன்னோர்களுடைய ஆத்மாக்களை அவமதிப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. இதனால தான் அன்றைய நாளில் சைவ உணவுகளை சமைத்து முன்னோர்களுக்கு படையல் போட்ட பின்னாடி நாமும் அந்த உணவை சாப்பிட வேணும் சொல்லப்படுது. இதனால அவர்களுடைய ஆசை நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலுமே இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு சித்தார்த்தம் செய்வது, தர்ப்பணம் கொடுப்பது போன்ற சடங்குகளை நீங்கள் தவிர்க்கக்கூடாது. நீங்கள் அந்த சடங்குகளை செய்யும்போது அலட்சியமாகவும் செய்யக்கூடாது. இதுவும் ரொம்பவே தீமையான விளைவுகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை நீங்கள் தவிர்ப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகள், தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். பெருசாக பார்த்தீங்கன்னா பூஜைகள் செய்து வழிபாடு செய்ய முடியாட்டாலும் பரவாயில்ல, யாராவது ஒரு அந்தணரை வைத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, எளிமையாக உங்கள் வீட்டிலேயே கூட உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் அமாவாசை நாளில் சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதே போல் அன்றைய நாளில் நீங்கள் மங்களகரமான பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் தங்கம், வெள்ளி மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடாது. மேலுமே பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருட்கள், ருத்ராட்சம், யந்திரம் போன்ற பூஜை பொருட்களை அன்றைய நாளில் வாங்கிக் கொள்வதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேணும். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு புதிய விஷயத்தை தொடங்குவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சரி, அது அபஸ்த குணமாகத்தான் சொல்லப்படுது. அன்றைய நாளில் இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்வது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அமாவாசை நாளில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் சிலதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அது என்னென்ன உணவுப் பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, கீரை, பார்லி, முள்ளங்கி, சொரக்காய், வெள்ளரிக்காய், பழைய உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. மேலுமே பார்த்திங்கன்னா பாவக்காய் போன்ற உணவுகளை நம்ம சாப்பிடுவதையும் சமைப்பதையும் அமாவாசை நாளில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த உணவுப் பொருட்களை எல்லாம் அன்றைய நாளில் சமைப்பதால் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை நம்ம அவமதிப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. அதனால தான் இந்த உணவுப் பொருட்களை அமாவாசை நாளில் கண்டிப்பாக சமைப்பதை தவிர்த்து கொள்ள வேணும்னு சொல்லலாம். மேலுமே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் ஆன்மீக சுத்தத்தையும் உங்களுடைய முன்னோர்களுடைய மரியாதையும் பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாகும். அதனால தான் இந்த நாளில் நீங்கள் நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது.
அதே போல் உங்களை நீங்கள் அழகுபடுத்தி கொள்ளும் செயல்களிலுமே ஈடுபடுவது எதிர்மறையான ஆற்றல்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷத்துக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். அமாவாசை நாளில் இந்த சில விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் அமாவாசை நாளில் உங்களுடைய தலைக்கு நீங்கள் எண்ணெய் தேய்ப்பதையுமே எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதையும் தவிர்த்து கொள்ள வேணும். அதற்கு பதிலாக அன்றைய நாளில் நீங்கள் எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுப்பதனால பித்ரு தோஷம் மற்றும் சனி தோஷத்தை போக்கணும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பல விதமான நன்மைகள் வந்து சேரும். இது முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாள் என்பதால் மற்றவர்களிடமிருந்து கவனம் செலுத்தாமல் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதில் தான் நம்முடைய கவனம் இருக்க வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த நாள் உங்களுடைய முன்னோர்களுக்கும் சனி பகவானுக்கு உரிய நாளாகும். அதனால தான் இந்த நாளில் நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே நம்ம செய்ய வேணும். இந்த நாளில் துடைப்பம் வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைய நாளில் நீங்கள் தொடப்பம் வாங்குவது மகாலட்சுமியோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்களுடைய முன்னோர்களை தாங்க போய் சேரும் என்பதால் இது முன்னோர்களுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகிவிடும். ஆடி அமாவாசைக்கும் மகாயால அமாவாசைக்கும் இடையில வரக்கூடிய ஆவணி மாத அமாவாசையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் அன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட விஷயங்களை நீங்கள் செய்ய வேணும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்கன்னா பல மடங்கு பலன்களை கொடுக்கும். பொதுவாக அமாவாசைன்னு சொன்னாலே முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். உங்களுடைய பித்ருக்களை வழிபடுவதற்குரிய அற்புதமான நாளுன்னு கூட இந்த நாளை நம்ம சொல்லலாம். மாதம் மாதம் வருகிற அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்ய வேணும். இப்படி நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்களுடைய சன்னதியருக்குமே வந்து சேருங்க. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெரும் மகிழ்ச்சியுடன் வாழலான்னு சொல்லப்படுது. மாதம் மாதம் வருகிற அமாவாசை திதி வந்தாலுமே சில குறிப்பிட்ட மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு அதிக அளவிலான சிறப்புகள் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாயால அமாவாசையை தான் நாம் ரொம்ப முக்கியமான அமாவாசையாக சொல்லுவோம். ஆனால் ஆவி அமாவாசைக்கு இணையான வழிபாட்டு பலனை தரக்கூடியது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளாகும். ஆவணி மாதம் விநாயகருக்கு உரிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளன்னைக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் ஆராதனை செஞ்சு தர்ப்பணம் போன்ற காரியங்கள் செய்வது அவர்களுடைய ஆசையை உங்களுக்கு பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்கும். அதே போல் நீர்நிலைகளுக்கு போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்கள் வீட்டிலேயே கூட உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீங்கள் வழிபாடு செய்வது முன்னோர்களுடைய ஆசையை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவில் ஆவணி மாதம் அமாவாசை நாளில் திதி எப்போது தொடங்குகிறது, எப்போது முடிகிறது, அன்றைய நாளில் நம்ம எப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேணும், அன்றைய நாளில் நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன என்பதை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.